தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐம்பத்தி ஒரு சமூக நீதி விடுதிகள் மூடப்பட்டுள்ளதாக இன்னைக்கு செய்திகள் வருது. மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு விடுதிகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்தாயிரம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அதுல தங்கி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ நிறைய விடுதிகள் வந்து இது போல மூடிட்டு, அதாவது பொதுவா பள்ளி மாணவர்கள் தங்கி இருந்து படிக்கக்கூடிய விடுதிகள் எல்லா மாவட்டங்களிலும் மூடப்பட்டு கொண்டே வருகின்றன. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து மாணவர்கள் வந்து வருகை வந்து ரொம்ப குறைவாக இருக்க வந்து புதுசா சேர்றது. சில விடுதிகள்ல வந்து இருந்த மாணவர்கள் வெளியேறி ஒரு கடைசியா ஒரு பத்து மாணவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அதனால அப்படி உள்ள விடுதிகளை எல்லாத்தையும் இப்போ வந்து மூடிக்கொண்டே வருகிறார்கள். குறிப்பாக அதிக அளவுல பார்த்தோம் அப்படின்னா மதுரை, இந்த புதுக்கோட்டை, தேனி, கோவை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல அதிக அளவுல இந்த சமூக விடுதிகளை மூடியிருக்கிறார்கள். இப்ப அதை குறித்து வந்து அதாவது அதுக்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, விடுதியில வந்து உணவு, சுகாதாரம் உள்ளிட்டவைகள் ஆஹ் சரிவர இல்லை, அதனால அதுல பிரச்சனைகள் இருக்கிறதுனால மாணவர்கள் குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, அரசாங்கம் வந்து அதற்காக நிறைய நடவடிக்கை எடுக்கிறது இருக்கு. அதாவது அந்த உணவு விடுதி வந்து எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி காமன் உணவு இது விதித்த பிறகும் கூட இந்த பிரச்சனை வருது அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அதை குறித்த அதிகாரிகளிடம் கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இப்போ கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த நிறைய விடுதிகள் தேவை இருக்கிறது, அதனால இப்ப இந்த விடுதிகளை எல்லாம் நாங்க கல்லூரி மாணவ மாணவிகள் விடுதியாக மாற்றப் போகிறோம், அது இப்ப மூடி இருக்கிறதெல்லாம் சில இன்னும் கொஞ்ச நாள் எல்லாத்தையும் திறந்துருவோம் அப்படின்னு ஒரு பதில சொல்லியிருக்காங்க.
சமீபத்தில் ஒரு வேடிக்கையான பேச்சு ஒண்ணு கேட்டேன். ஈவேரா வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லி யாரு பேசுனதுன்னா கனிமொழி பேசிச்சு அந்த அம்மா.
ஆமா,
என்ன அப்படின்னு சொன்னா, வேற நாட்டுல எல்லாம் போயாச்சுன்னா, தமிழ்நாட்டை தவிர வேற மாநிலங்கள்லாம் போனோம்னா அவங்க பேர் பின்னாடி அவர்களது ஜாதி இருக்கும். ஆனால் தமிழகத்தில் மட்டும் நாம் அதை பார்க்க முடியாது. இது ஈவேராவின் வெற்றின்னு. வேற ஊர்ல பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கிற ஊர்ல இந்த மாதிரி ஒரு அவலம் நடக்கல. தமிழ்நாட்டுலதான் அந்த அவலம் நடக்குது. பேரை நீ மாத்துனதுனால நீ என்னத்தை சாதிச்சுட்ட? சமூக நீதி விடுதி, இதுதான் தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் கொண்டு வந்த சமூக நீதி. அடுத்தது ஜிடி நாயுடு பாலம் எங்க கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்.
ஏன் அதுக்கு பேர் வந்து ஜாய ஜாய் பேர் வச்சு
ஆமா
உவேசா பேர்ல இருந்து எடுத்தாச்சு.
ஆமா.
அதே மாதிரி ராஜகோபாலாச்சாரியாருங்கிறத மாத்தி புட்டிய, வ உ சிதம்பரம் பிள்ளையில உள்ள பிள்ளைய தூக்கி புட்டிய, மாப்போ சிவ சிவஞான கிராமணியார்ல கிராமணியார தூக்கி புட்டிய, இதை மட்டும் என் ஜாய் பேர்ல வச்சிருக்கிய?
அப்ப இந்த மாதிரி ஓட்டுக்காகவும் எந்த ஜாதி அதிகம் இருக்கோ அந்த ஜாதிக்காகவும் சமூக நீதியை மாற்றக்கூடிய ஒரு மாநிலத்துல எப்படி ஹாஸ்டல் வந்து ஒழுங்கா நடக்க வாய்ப்பு இருக்கு? பல ஹாஸ்டல்ல ஜாதி கலவரங்கள் நடந்திருக்கு, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். செய்தி நம்ம பல செய்திகள் அந்த மாதிரி வந்தாச்சு.
பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
பின்னாடி இருக்கிற ஜாதி பேரை அழிக்க போறேன், அவனுக்குள்ள பேர்ல இருக்கிற ஜாதியை மாத்த போறேன். நீங்க என்னத்தை சாதிச்சீங்க? தமிழ்நாட்டுல ஜாதி கலவரம் கூடியிருக்கு, தமிழ்நாட்டுல ஜாதி வேற்றுமை கூடியிருக்கிறது.
கரெக்ட்.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அதுல மாத்துறேன் இதுல மாத்துறேன். ஆனா உண்மைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, எல்லாரும் மனதையும் ஒன்றுபடுத்துவதற்கான வேலை செய்யணும். அது அவ்வளவும் செய்யறது ஜாதி அரசியல். யோசிச்சு பாருங்க, திராவிட ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு ஜாதி கட்சி இருந்ததா? இவ்வளவு ஜாதி சங்க கூட்டங்கள்னு சொல்லி அவன் அவன் மாநாடு நடத்திக்கிட்டு நடந்தானா? நடந்ததா தமிழ்நாட்டுல? எல்லாம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த இதை பிரச்சனையே ஆரம்பிச்சது. அதுக்கு மேல எல்லாரும் ஜாதி பேர் வச்சிருந்தான், ஜாதி வாரியா கோயில் வச்சுக்கிட்டு இருந்தான், ஜாதிக்கு ஜாதி வெட்டிக்கிட்டு செத்தானா? இந்திய வரலாற்றிலேயே இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு இடையில் சண்டை, அந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு இடையில சண்டை அப்படின்னு நடக்கும். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்கும், சோழனுக்கும் பாண்டியனுக்கும் நடக்கும், சாளுக்கியனுக்கும் சேரனுக்கு இடையில நடக்கும், அவனுக்கு இவனுக்கு இடையில நடக்கும், மேவாருக்கும் அவன் அதுக்கு இடையில நடக்கும், டெல்லிக்கு இவனுக்கு இடையில என்னெல்லாம் நடக்கும். எங்கேயாவது இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்கு இடையில சண்டைன்னு எங்கேயாவது இந்த நாட்டுல நடந்திருக்கா?
இல்ல
எங்கேயாவது நடந்ததா?
இல்ல.
இந்த நாட்டோட வரலாற்றே அப்படி இல்லை. ஆனா நாங்க ஜாதியை ஒழிக்க போறோம்னு எப்போ ஒரு கூட்டம் கிளம்பிச்சோ அப்பதான் ஜாதி சண்டையை ஆரம்பிச்சது.
கரெக்ட்.
அப்ப இது வந்து இந்த அரசு ஒரு தோல்வி என்று ஏற்றுக்கொண்டால்தான் இதை திருத்துவதற்கான முயற்சி நடக்கும். இப்ப கூட பாருங்க, இது காலேஜுக்குள்ள ஹாஸ்டலாக நாங்கள் மாற்றுவதற்காக யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அப்ப அந்த பள்ளி மாணவர்கள்லாம் இப்ப என்னவா கேள்வி வருது இல்ல? அப்ப நீங்க ஆரம்பத்துல பள்ளி மாணவர்களுக்குன்னு ஆரம்பிச்சீங்களே, ஏன் இந்த பிரச்சனை வருகிறது பதில் சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு இதுக்கு சமூக நீதி ஹாஸ்டல்னு எல்லாம் பேரு? அல்ல, எதை கவனிக்கணும், ஜாதி பிரச்சனையை தீர்ப்பதற்காக எல்லாரையும் காமனா சாப்பிடுறதுக்கு வச்சாகணும். அப்ப இவ்வளவு நாள் அது வேறையா தானே இருந்திருக்கு. அப்ப இந்த லட்சணத்துல எங்க இங்க ஜாதி இல்லைன்னு சொல்லி கனிமொழி எதுக்கு பேசணும்? எதுக்கு பேசணும்? சரி, எல்லாத்துக்கும் ஒன்னா திறந்து வச்சப்புறமும் யாருமே வரலையா? அப்போ ஜாதிய நான் ஜாதி தப்புன்னு நான் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. ஜாதியை வைத்து வேற்றுமை பாராட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஜாதி தீண்டாமைக்கு வழிவகுக்க கூடாது, ஜாதி இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி ஏற்படுத்தக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு. அதுக்குன்னு ஜாதியை தப்புன்னு நான் சொல்றது கிடையாது. ஏன்னா பண்பாடு, தொழில், பழக்க வழக்கங்கள், மொழி, இது எல்லாத்தையும் காப்பாத்தி வந்த சிஸ்டம் ஜாதி சிஸ்டம். ஆனால் அதை அரசியலாக்கும் போதுதான் பிரச்சனை வரும்.
மொழி நல்லதுதான், ஆனா மொழியை அரசியலாக்கும் போதுதான் அது பிரச்சனையாகுது. மதம் நல்லதுதான், மதத்தை வைத்து அரசியலாக்கும் போதுதான் அது பிரச்சனையாகுது. ஜாதி நல்லது, ஆனா ஜாதியை வைத்து அரசியலாக்கும் போது அது கெட்டதாகிறது. இன்னைக்கு திராவிடம் என்பது ஜாதியை தமிழகத்தில் அரசியலாக்கி இருக்கிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு தெள்ளத் தெளிவான ஒரு உதாரணம் வேற எதுவும் இருக்க முடியாது. மாணவர்கள் மனதிலேயே இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கு அப்படின்னு சொன்னா வருங்கால தமிழகம் எவ்வளவு மோசமாக இருக்கும் என்பதற்கு ஒரு இண்டிகேட்டர். முன்னாடி என்ன சொன்னா, வயசானவெல்லாம் போயாச்சுன்னா இந்த ஜாதி பிரச்சனை எல்லாம் போயிடும், இளைய சமுதாயம் முழுக்க நாங்க தான் திராவிடத்துலதான் அப்படியே பொறிச்சு ஊன்றி வந்திருக்குன்னா, அந்த சமுதாயங்கள் இருக்கும்போது இம்புட்டு பிரச்சனை இல்லடா, இது அம்புட்டும் திராவிடத்துல ஊர்னது தானே. அது இப்ப பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க எல்லாமே அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தானே பிறந்திருக்கணும். இவங்க அத்தனை அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தானே அநேகமா பிறந்திருக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா பள்ளிக்கூடத்துல படிக்கிறவன்னு என்ன பதினெட்டு வயசுக்கு கீழே, பதினெட்டு வயசுன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆகுறது ஒரு இருபது வயசு போனா முப்பத்தெட்டு நாற்பது வயசு. அப்ப திராவிடம் வந்தாச்சு தமிழ்நாட்டுல. அப்ப திராவிடம் வரத்துக்கு முன்னாடி இருந்த அப்பாக்கள்லாம் குழந்தைகளை இவ்வளவு பெரிய ஜாதி வெறியர்களாக வளர்க்கவில்லை. அப்போ திராவிட சூழல் தான் ஜாதி வெறுப்பை வளர்த்திருக்கிறது. அதனால தானே இந்த பஞ்சாயத்து.
கண்டிப்பா.
அப்போ நீ பேரை எடுக்கிறதுனால அந்த பிரச்சனை தீருதா? இல்ல, கூடத்தான் செய்யுது. ஜாதி ஜாதி நீ ஐம்பது நேரத்துல பேசிப்புட்டு ஜாதி சங்கத்தை வச்சு நீ அரசியல் நடத்தக்கூடியதுனால என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா, ஜாதி அரசியல் நடத்தினாத்தான் ஏன் இன்னைக்கு அரசியல் நிற்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணப்போக்கை தமிழகத்தில் வளர விட்டு ஜாதி ஒழிப்பு என்பதை பயன்படுத்தி ஜாதி அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஈனத்தனமான ஒரு அரசியலின் ஒரு அசிங்கமான வெளிப்பாடு இன்னைக்கு நடந்திருக்கு. மாணவர்களால சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியல. அப்ப பள்ளிக்கூடத்தில் உங்களால சமத்துவத்தை ஏற்படுத்த முடியவில்லை. ஜோய் அருண் அவர் தான் முன்னாடி கல்வி திட்டம் எல்லாம் பண்ணார். இப்ப மைனாரிட்டி கமிஷனுக்குள்ள டெபுட்டி சேர்மனா இருக்கார். நான் என் மிஷினரி ஐடியாவெல்லாம் நான் புகுத்திட்டேன்னாரு. அப்ப அந்த கல்வி திட்டம் இந்த பாகுபாடை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப இதுக்கு ஜோய் அருண் இப்ப பொறுப்பெடுக்கணும்ல. நான் தான் இங்க பெரிய மாற்றத்தையே கல்வி திட்டத்துல கொண்டு வந்தேன், அவர் தான் வீடியோ பேசினாரு. இப்ப அந்த கல்வி திட்டத்துல வந்த பயல்கள்லாம் எப்படி இல்லை இருக்க, அப்ப இதுக்கு ஜோய் அருண் பொறுப்பெடுக்கணும்ல. அதனால தமிழகம் எந்த அளவு ஒரு பிற்போக்கான மாநிலம் என்பது இது காட்டுது. இப்ப முதல் செய்தியில நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நம்ம அவர் அந்த வியாபார கவிஞர் வைரமுத்து, வைரமுத்துக்குள்ள ஒரு செய்தி சொன்னீங்க, தமிழகம் எப்போ உருப்படும், கைகால் இருக்கும்போது நான் உழைச்சு முன்னேறணும்னு நினைத்தால் தமிழகம் உருப்படும்.
ம்.
படிச்சவன் எல்லாம் புத்திசாலியா இல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த திராவிடம். ஏன்னா படிப்பிலும் ஜாதி அரசியல் செய்தவர்கள். இன்னைக்கு என்ன நாயிருக்கு திராவிட ஆட்சியில அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தை முதல் கட்டையில போறவன் வர இன்னைக்கு ஒருத்தனை ஒருத்தன் விரோதமாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை தமிழகத்தில் வளர்த்தி விட்டது என்பதையும் கூட மாணவர்கள் மத்தியிலும் தொடர்ந்து வளர்த்தி வருகிறது. இதுதான் அதோட இண்டிகேட்டராக நான் இதை பார்க்கிறேன். அதனால சமூக நீதி என்ற பெயரில் சமூக அழிப்பை நடத்தி வருவது திராவிட முன்னேற்ற கழகம்.